Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2024 ஏப்ரல் 8ஆம் தேதி முதல் சூரிய கிரகணம் வந்து நடக்க போகுது. ஸோ அந்த டைமில் கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இது எல்லாமே வந்து ஒரு இயற்கை நிகழ்வு தாங்க. சூரியனும் சந்திரன் அப்புறம் வந்து பூமி இது எல்லாமே ஒன்றா சந்திக்கும் போது நடக்கிற ஒரு இயற்கை நிகழ்வு தான். இதுவும் வந்து நம்ம லைஃப்பை ஏதாவது பாதிக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுக்கும் நம்ம லைஃபுக்கும் எந்த தொடர்புமே கிடையாதுங்க. இருந்தாலும் நம்மளோட பாட்டிமார்கள் எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த டைமில் கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடாது, தூங்கக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, கூர்மையான பொருட்கள் எதையுமே பயன்படுத்தக்கூடாது, வெளியில் செல்லக்கூடாது, இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் அந்த டைமில் வந்து சாப்பிடலாமா, தண்ணி குடிக்கலாமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சாப்பிடலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக சாப்பிட்லாங்க. Because சூரிய கிரகணம் நடக்கும்போது ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நடக்கும் இல்லையா? அந்த டைமில் கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடாம இருந்தால் அவங்களையும் அவங்க குழந்தையும் ரொம்பவே பாதிக்கும். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எளிதாக செரிக்கக்கூடிய ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லது. ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி சாப்பிடுங்க. ரொம்ப ஹார்டாக செரிமானம் இல்லை ஆகாத உணவெல்லாம் நீங்கள் சாப்பிடாம தவிர்த்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கூர்மையான பொருட்களை வந்து ஏன் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். Because அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது புவியீர்ப்பு விசை வந்து சூரிய கிரகணம் நடக்கும்போது மாறி மாறி இருக்கும். அந்த டைமில் நம்ம கத்தியை வச்சு கட் பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், தவறி நம்ம கையை கட் பண்ணிட்டோம்னா தேவையில்லாத பிளட் லாஸ் நமக்கு தான் அது வந்து பிரச்சனையாகும் இல்லையா? அதுக்காக தான் வந்து கூர்மையான பொருட்கள்லாம் யூஸ் பண்ணாதீங்க, கத்தி யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வேறு எந்த ஒரு சயின்டிஃபிக் ரீசனுமே கிடையாதுங்க. டேரெக்டாக இது எந்த விதத்துலையும் உங்கள் குழந்தைய பாதிக்காது. நீங்கள் எந்த மாதிரி கட் பண்ணணுன்னா ரொம்பவே கேர்ஃபுல்லாக கட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையுமே ஆகாதுங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து போகலாமா போகக்கூடாதா அப்படின்னு பார்க்குறாங்க. கர்ப்பிணி பெண்கள் வந்து அந்த டைமில் வெளியில் போகாமல் இருக்கிறதே நல்லதுங்க. Because அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரேடியேஷன் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அது வந்து டேரெக்டாக நம்ம குழந்தைய எந்த விதத்துலையும் பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தாங்க வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்படி போய் தான் ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் மட்டும் போனால் போதும். மற்றபடி நீங்கள் போகாமல் வீட்டிலே இருந்து உங்களோட கடவுளை வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. ஸோ அந்த டைமில் வந்து அந்த மாதிரி அமைதியாக நீங்கள் உட்காந்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.